palani murugan கோவிலில் பூசணம் பிடித்த பிரசாத பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தைப்பூசத்திற்காக டார்கெட் வைத்து தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்த பாட்டில்களை காலாவதி தேதி முடிந்தும் விற்பனை செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து விரிவாக அலசுவோம்.
ஞானப்பழம் கிடைக்காததால் தந்தை சிவபெருமானிடம் சண்டை போட்டுவிட்டு ஆண்டி கோலத்தில் முருகன் வந்து சேர்ந்ததாக புராணங்களில் கூறப்படும் இடம் பழனி. அறுபடை வீடுகளில் முக்கியமானதாக கருதப்படும் பழனியில் சமீப காலமாகவே பக்தர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சினைகளை கோவில் நிர்வாகம் கொடுத்து வருகிறது. அந்த வகையில் தற்போது எழுந்துள்ள ஒரு பிரச்சனை முருகனின் பெயரை சொல்லி டார்கெட் வியாபாரம் நடைபெறுவதுதான். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் உண்டியல் காணிக்கை செலுத்தினாலும் prasadam என்ற பெயரில் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது இந்து சமய அறநிலையத்துறை. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கடந்த மாதம் 25ஆம் தேதியன்று தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அன்றைய நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் கல்லா கட்டி விடலாம் என நினைத்த கோவில் நிர்வாகம் டன் கணக்கில் பிரசாதங்களை தயாரித்து வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் பக்தர்களின் வருகையை விட பிரசாத டப்பாக்களின் எண்ணிக்கை அதிகமானதால் 52,000 என்ற எண்ணிக்கையில் பஞ்சாமிர்த பாட்டில்கள் எஞ்சிவிட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதேபோல் லட்டு, அதிரசம் போன்ற பிரசாத பொருட்களும் மீதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. 10 நாட்களுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட பொருட்கள் தற்போது காலாவதியாகிவிட்ட நிலையில் கொள்ளை லாபம் என்ற ஒன்றை மட்டும் குறிக்கோளாக கொண்டு கோவில் நிர்வாகம் தற்போது விற்பனை செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பழனி கோயில்ல நாள்தோறும் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்றாங்க. சாமி தரிசனம் பண்ணி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் பிரசாதமா இந்த பஞ்சாமிரத்தை வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி போட்டிருக்கு. இன்னைக்கு தேதி 9. இந்த பஞ்சாமிரதம் நாள் பட்டுருச்சு, எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. 26ஆம் தேதி டேட் போட்டு இந்த பஞ்சாமிரதம் ஸ்டால்ல பஞ்சாமிரதம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க தேவஸ்தான நிர்வாகம். இது ஒரு ஸ்டால் மட்டும்தான். இது மாதிரி பழனி மலை கோயில்ல 52,000 டப்பா இருக்கு. இதே மாதிரி கோயில் நிர்வாகம் பக்தர்களுக்கு கொடுக்கிற பஞ்சாமிரத்துல இப்படி நடந்துச்சுன்னா யார் கேள்வி கேட்கறது? இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை இதெல்லாம் கவனிக்காதா? இதுக்கு எதுக்கு ஒரு துறை, ஒரு கமிஷனர், ஒரு EO, இதெல்லாம் எதற்கு?
பஞ்சாமிர்த பாட்டில்கள் பூசணம் பிடித்து விட்டதாகவும், லட்டு பிசுபிசுத்து விட்டதாகவும், அதிரசம், முறுக்கு போன்ற பொருட்கள் கெட்டுப்போன வாடை வீசுவதாகவும் பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது மட்டுமல்லாது அடுத்த 10 நாட்களுக்கு தேவையான பிரசாத பாட்டில்களை குடோன்களில் வைத்திருப்பதாகவும் அவையும் பூசணம் பிடித்த பிறகே விற்பனைக்கு வரும் எனவும் பக்தர்கள் புகார் கூறியுள்ளனர்.
பிரசாத நிலை தயார் பண்ற நிலையத்துல 1,82,000 டப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அங்க வேலை செய்யறவன் 3 ட்ரம்ல பஞ்சாமிரதம் இருக்கு.
இதெல்லாம் அங்க ஸ்டாக்ல இருக்கு, இனி விற்பனை ஆகாம இனி 10 நாளைக்கு அதை விற்கிறதுக்கு தேவஸ்தான நிர்வாகம் தயாராயிருக்காங்க. காலாவதியான பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
எதையெதையோ ஆய்வு செய்யும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதங்களை ஆய்வு செய்யாமல் இருப்பது ஏன் என பொதுமக்களும் பக்தர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே இந்த விவகாரத்தில் இந்து சமய அறநிலையத்துறை உரிய நடவடிக்கை எடுத்து கெட்டுப்போன பிரசாதங்களை அழித்துவிட்டு புதிய பிரசாதங்களை பக்தர்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
பக்தர்களை ஏமாத்தி காலாவதியான போன பொருளை இந்த பொருளை வந்து விற்கிறாங்க. யார் வேணா இங்க இருக்க பொதுமக்கள்கிட்ட கேளுங்க, யார் வேணா இதை வாங்கி சாப்பிட்டோம். ஏன் உணவுத்துறை இங்க இருக்க ஃபுட் ஆபீசர்ஸ் எல்லாம் நான் கேட்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் தயவு செய்து இதுல கவனம் செலுத்தலாம். ஃபுட் ஆபீசர்லாம் நான் கேட்கிறேன், பழனியில ஃபுட் ஆபீசர் யாருமே இல்லையா? சாதாரண ஒரு பக்தன் அன்னதானம் போட்டா அந்த மண்டபத்துக்குள்ள போய் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ற ஃபுட் ஆபீசர் ஏன் இந்த பஞ்சாமிர்த ஸ்டால்ல இந்த பிரசாத விற்பனை நிலையத்தை யாரும் பார்க்கல? இது வரைக்கும் ஏன் யாரும் கவனிக்கல? இந்த காலாவதி ஆகி போன எவ்வளவு டப்பா இருந்தாலும் உடனடியாக அதெல்லாம் பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணக்கூடாது. அதை அப்புறப்படுத்தினா இந்த காய்ச்சி திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்படி வந்தா மிகப்பெரிய போராட்டத்தை தழுவோம்.